எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha ஷாவை செலிபிரிட்டிஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? vj siddhu தப்பிச்சிட்டாரு. 2 இன்ஃப்ளூயன்சர் North Korea கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உயிரோடு இருக்கக்கூடிய இராணுவ தளபதியை ராட்சச மீனுக்கு வந்து இரையாக்கியிருக்காரு kim jong un. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தன்னுடைய மிகப்பெரிய போர்க்கப்பல் ரீசெண்டாக வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு. அதற்கு அவர் பண்ண ரியாக்ஷன்லேருந்து ஆரம்பித்து ஃபுட்பால் கோச்சை வந்து கட்டட வேலைக்கு அனுப்புனது, இப்படி நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி kim jong un north கொரியானாலே விபரீதமாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க, வித்தியாசமாக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியிலோ கார்பரேட் கம்பெனியிலோ ஒர்க் பண்ணுறீங்கன்னா இங்கிலீஷ் ஒழுங்காக பேசலைன்னா உங்களை வந்து வித்தியாசமாக தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை வளர்க்குறதுக்கு Supernova AI spoken English course வந்து 24 மணி நேரமும் ஒரு ஏஐ உடைய உதவியோட உங்களுக்கு speaking, listening, grammar, vocabulary, mail drafting இந்த மாதிரியான 100க்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழ்லேயே சொல்லித்தராங்க. ஏஐன்னு மட்டும் இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் ஒரு டீச்சர் ட்ரெயினர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஃபீட்பேக்கும் கொடுக்குறாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova AI spoken English கோர்ஸினுடைய contact detail pin to top line டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போங்க. Kim Jong Un பற்றி ஒரு என்டர்டெய்னிங்காக ஒரு வீடியோ போடுங்க ஷாபு த்ரீல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கேத்தாப்புல ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து நடந்தது. Kim Jong Un தன்னுடைய 5000 டன் எடை கொண்ட போர்க்கப்பலை லான்ச் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷனை வந்து நடத்தியிருந்தாரு. அந்த ஃபங்க்ஷனுக்காக தடபுடலாக வந்து எல்லாரும் ரெடியாக இருந்தாங்க. ரொம்ப கெத்தாக நான் லான்ச் பண்ணுறேன் பாரு என் போர்க்கப்பலை, எல்லாருக்கும் வந்து முகத்தில் மூக்கில் கை வைக்கிற மாதிரி ஒன்று பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதை லான்ச் பண்ணாரு. அந்த 5000 டன் கொண்ட அந்த போர்க்கப்பல் என்னாச்சுன்னா கொஞ்சம் மூவ் ஆகி ஸ்லிப் ஆயிருச்சு. அது மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிருச்சு.
டம்மி பாபா.
ஃபெயிலியர் ஆன உடனே அந்த ஃபங்க்ஷன்லேயே அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிச்சு. அந்த ஃபங்க்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், அந்த போர்க்கப்பலை வடிவமைச்சவங்க, அதை வந்து ரெடி பண்ணவங்க எல்லாரையும் வந்து காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சுன்னு காய்ச்சிட்டாரு. காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சினது மட்டும் இல்லாமல் ஒரு 3 அதிகாரிகளை அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. அரசுன்னு மட்டும் நிற்காது, அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை, ஏன் மரண தண்டனை வரைக்கும் கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதே மாதிரி தான் போன வருஷம் வெள்ளம் வந்துச்சு, புயல் வந்துச்சு. ஸோ வெள்ளம் புயல்ன்றது ஒரு இயற்கை தானே, நடக்கிறது வாஸ்தவம் தானே. அப்படி நடக்கும்போது 4000க்கு மேற்பட்டவர் வந்து நார்த் கொரியாவில் வந்து இறந்து போயிருக்காங்க. ஒரு 5000 வீடுகள் கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கு, நிறைய ஏக்கர் கணக்கில் வந்து லேண்டு பாதிக்கப்பட்டிருக்கு, ரயில்வே ட்ராக்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன நீங்கள் அலட்சியமாக வந்து செயல்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு 30 அதிகாரிகளுக்கு மரண தண்டனை வந்து கொடுத்தாரு. அது மாதிரி இந்த கப்பலை வடிவமைச்சவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ரீசெண்டாக நடந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் நார்த் கொரியாவை சார்ந்த டேபிள் டென்னிஸ் பிளேயர் 2 பேர், அவங்களோட பேர் ரீ ஜாங் சிக், இன்னொருத்தவங்க பேர் கிம் யும் யோங். இந்த 2 பேரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சவுத் கொரியா பிளேயர்ஸ் ஒரு சிலர் வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாகவே உங்களுக்கு பல ஆண்டு காலமாக வந்து சவுத் கொரியாவும் நார்த் கொரியாவும் ஏழாம் பொருத்தமாக தான் வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது அவங்களோட வந்து சேர்ந்து அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, சேர்ந்து சிரிக்கக்கூடாது, பேசக்கூடாது, இதெல்லாம் ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க.
இன்னையில இருந்து இந்த ஊரை விட்டு 18 வருஷம் அவனை தள்ளி வைக்கிறேன்.
ஆனால் இந்த டேபிள் டென்னிஸ் பிளேயர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு அக்கேஷன், இங்கே ஃபோட்டோ எடுத்தால் யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த North Korea table tennis player South Korea பிளேயரோட selfie எடுத்திருக்காங்க. அவங்க நேரமோ காலமோ கஷ்டமோ தெரியல, அந்த செல்ஃபி வந்து சோசியல் மீடியாவில் போய் வைரல் ஆயிடுச்சு. பாருங்க, சவுத் கொரியாவும் நார்த் கொரியாவும் நட்புறவாக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வைரல் ஆக அந்த டேபிள் டென்னிஸ் பிளேயரை உடனடியாக அவங்களுக்கு வந்து தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. நார்த் கொரியாவுடைய kim jong un என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு வந்து தெரியாது. என்ன ஷா செல்ஃபி எடுத்ததுக்கெல்லாமா தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தோத்ததுக்கே தண்டனை கொடுப்பாங்க. 2010 ஃபுட்பால் மேட்ச்சில் நார்த் கொரியா வந்து தோத்துருச்சு. பேக் டு பேக் 2-3 மேட்ச் தோத்துட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த பிளேயர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இனிமேல் நீங்கள் ஃபுட்பாலே விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதி பேரை ஃபுட்பாலே விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுட்பால் கோச் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நீ வந்து ஃபுட்பால் பயிற்சியே வந்து கொடுக்கக்கூடாது, போ கட்டட தொழிலாளியா போ அப்படின்னு சொல்லிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு வந்து அனுப்பிட்டாரு. இதுக்கு முன்னாடி ஒரு அத்லட்டிக் கோச்சை வந்து ஜெயிலுக்கே அனுப்பியிருக்காரு. ஸோ ஜெயிலுக்கு அனுப்புறதை விட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டிருக்காரு. kim jong un வந்து இந்த ஜேம்ஸ் பாண்டினுடைய படத்தெல்லாம் பார்த்துட்டு தன்னுடைய வீட்டில் மிகப்பெரிய தொட்டியில் ராட்சத மீன்களெல்லாம் வந்து வளர்த்துட்டு வராரு. ஸோ அந்த மீன்களுக்கு இரை போடுறது அப்படின்றது ரெகுலராக வந்து இரையெல்லாம் வந்து போட்டுட்டு இருப்பாரு. அப்படி போட்டுட்டு இருக்கும்போது ஒரு இராணுவ தளபதி அவருக்கும் kim jong உனுக்கும் வாய்க்கார் தகராறு வந்து வந்திருக்கு. அவர் வந்து ஒரு சில ரகசியங்களை வந்து வெளியே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு முன்னாடி அவரை குற்றம் சாட்டி அந்த மீன் தொட்டியில கட்டி வச்சுட்டாரு. அந்த மீனுக்கு வந்து பசி எடுக்கிற வரைக்கும் அந்த மனுஷனை ஒன்றுமே பண்ணாது. பசி எடுக்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு சாப்பிடும். ஸோ இப்படி ஒரு இராணுவ தளபதி கிடையாதுங்க, ஒரு சில சிறை கைதிகள், ஒரு சில பெண் இராணுவ அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அந்த மீன் தொட்டியில 16 பேரை உயிரோட மீன்களுக்கு இரையாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து மீடியாவே வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம ஊர்லலாம் வந்து டைவர்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சா கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட்டில் வந்து ஒரு 6 மாதம் கவுன்சிலிங்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் தான் டைவர்ஸ் ப்ராசஸே வந்து பிளான் பண்ணுவாங்க. ஒரு சிலர் செலிபிரிட்டியாக இருந்தாங்கன்னா அந்த 6 மாத காலத்தில் மாற்றி மாற்றி இன்ஸ்டாகிராமில் சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி தான் நடக்கும். ஆனால் நார்த் கொரியாவில் டைவர்ஸ் வாங்கணும்னு ஒரு கப்புள் நினச்சி அவங்க மேலே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டாங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா இந்த விஷயம் kim jong உனுக்கு தெரிய வந்தது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 6 மாதம் கவுன்சிலிங்லாம் கிடையாது, 6 மாதம் லேபர் கேம்பில் வந்து போட்டுருவார். அந்த லேபர் கேம்பில் கடினமான வேலைகள்லேருந்து கிளீனிங் ஒர்க்லேருந்து எல்லா ஒர்க்கையும் வந்து பண்ணணும். அப்படி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டைவர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்பாரு. அப்போ வந்து மனசு மாறிடுவாங்க. வேணாங்க, நாங்கள் வீட்டிலேயே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக அங்கேயே வீட்டுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறோம், இல்லை வந்து ரிலாக்ஸாக இருந்துக்கிறோம், இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வீட்டுக்கே அனுப்பி விட்டுருவாரு. அப்படி சொல்லலை, இல்லை இன்னும் நாங்கள் டைவர்ஸ் வாங்கணும் தான் நினைக்கிறோம்னா இன்னும் ஒரு 2 மாதம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு லேபர் கேம்பில் வந்து போட்டுருவார்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இது வந்து பர்சனலான விஷயத்துக்கு. அஃபீஷியலாக ஏதாவது மிஸ்டேக் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அமெரிக்காவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் எப்பயுமே தெரியும் பல பஞ்சாயத்துகள் நடந்திருக்கு. அப்போ ஒரு சில அக்ரிமெண்ட்டு ஒப்பந்தங்கள்லாம் சைன் போடுவாங்க பார்த்தீங்களா? அப்படி சைன் போடக்கூடிய ஒரு வேலையில் கிம் கியோக் சோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன் வந்து இருந்திருக்கிறாரு. அவர் சிறப்பு தூதுவராக வந்து இருந்திருக்காரு. அப்படி சிறப்பு தூதராக இருந்த மனுஷன் அந்த ஒப்பந்தத்தை ப்ராப்பராக பண்ணல, அந்த ஒப்பந்தம் நடக்கலை. அதுக்கு காரணம் பல காரணங்களாக இருக்கலாம். அமெரிக்காவை சார்ந்த நபர்கள் காரணமாக இருக்கலாம், அமெரிக்க அரசியல் காரணமாக இருக்கலாம், என்ன காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த ஒப்பந்தம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறப்பு தூதர் உட்பட 4 பேரை kim jong un கொன்னுட்டாராங்க. ஸ்கூல்களில் கிம் ஜான் உன்னை பற்றி அவங்க அப்பா தாத்தாவை பற்றி பாடம் எடுக்கிறது, அவர்கள் தான் வந்து நாட்டினுடைய தலைவர்கள்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கிறது அப்படின்றது நடைமுறையில் இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நர்சரி ஸ்கூலுக்கு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 30 நிமிடங்கள் கிம் ஜான் உன்னை பற்றி அவங்க தாத்தா பற்றி எல்லாரை பற்றியும் வந்து பாடம் எடுக்கப்படும். ஆனால் 30 நிமிஷம் பத்தாது, இனிமேல் குழந்தைகளுக்கு 90 நிமிடங்கள் அவரை பற்றி எவ்ரிடே வந்து கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல் வந்து போட்டிருக்காங்க. இந்த நர்சரி ஸ்டூடெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 5 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள். இந்த குழந்தைகள் கிளாஸுக்கு வர்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 மணிலேருந்து 12 மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மணி நேரம் தான் கிளாஸ்க்கு வருவாங்க. இந்த 3 மணி நேரத்தில் அவங்க சாப்பிட்றது இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும், கேம் ஆக்டிவிட்டிலாம் இருக்கும். இது போக எவ்ரிடே 90 நிமிஷங்கள் kim jong un வந்து 5 வயசுலேயே வந்து மிகப்பெரிய சக்திகள்லாம் கிடச்சிருக்கு. அவர் ஹைலி டேலண்டானவர், அவர் 5 வயசுலேயே படகு சவாரிலாம் பண்ணுவார். இப்படி அவங்களுக்கு அவங்க தாத்தாக்கு அப்பாக்கெல்லாம் சூப்பர் பவர் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பொசிஷனிங் ஸ்டோரியை ஒரு நாள் சொன்னால் அந்த குழந்தைங்க கேட்குங்க. எவ்ரிடே 1.5 மணி நேரம் அவங்கள பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், அதையும் குழந்தைகள் கேட்டுக்கிட்டே இருக்கணும், அதை பற்றி கேள்வி கேட்பாங்க, குழந்தைகள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம்? ஸ்கூல் கிட்ஸுக்கு பண்ணுறதே வந்து அநியாயம். அப்படி இருக்கும்போது நர்சரி கிட்ஸுக்கும் வந்து இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்னே தெரியல. ஆனால் அந்த விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் யாராவது என்னடா நார்த் கொரியாவில் பண்ணுறதே டார்ச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் உயிரை தானே மடிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது பண்ணவே கூடாதான். அப்படி பண்ணாங்கன்னா அவங்க குடும்பத்தை சார்ந்த 3 தலைமுறைகள் இருப்பாங்கல்ல, யாரெல்லாம் உயிரோடு இருக்காங்களோ அவங்களெல்லாம் லேபர் கேம்பில் போட்டுருவாங்களாம். அதனால யாருமே யாருடைய உயிரையும் மடித்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் போட்டிருக்காங்க.
குஷு போட்டுக்கலாமா? அந்த சத்தத்துக்கு பர்மிஷன் உண்டா?
பூக்கள் பூக்கிறதுன்றது பூவோட கையில தான் இருக்கு, நம்ம கையில இல்லை. ஆனால் kim jong un என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க அப்பா தாத்தாவுக்கு ஃபேவரட்டான பூ அப்படின்றது கிம் ஜாங் இலியா அப்படின்ற பூ தான். இந்த பூக்களை தினந்தோறும் அவங்களுடைய ஃபோட்டோக்களுக்கு வைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நாடு ஃபுல்லாக நிறைய வந்து அவங்க அப்பா தாத்தாவினுடைய சிலைகள்லாம் இருக்குது. அந்த இடத்துக்குலாம் இந்த பூக்களை வைக்கிறது தான் வந்து இவர் வந்து வாழையடி வாழையாக வந்து வச்சுட்டு இருக்காப்ல, அதை தான் வந்து பண்ணிட்டு இருக்காப்ல. இந்த பூக்களை உருவாக்குறதுக்காகவே கிரீன் ஹவுஸ் வந்து நார்த் கொரியாவில் வந்து இருக்குது. ஸோ இதுலேயும் பர்டிகுலராக அவங்களுடைய பர்த்டே வருது, நினைவு நாள்லாம் வருது அப்படின்னா ஒரு கிலோ கணக்கில் பிரம்மாண்டமாக அந்த பூக்களெல்லாம் ரெடி பண்ணி அவங்களுடைய ஃபோட்டோவை சுற்றி அவங்களுடைய சிலைகளை சுற்றி வைக்கிறதுன்றது வழக்கமாக வந்து வச்சிருக்கிறாரு. இப்படி வைக்கும்போது அவங்களுடைய பர்த்டே வருது அப்படின்னா இந்த அளவில் பூக்கள் வந்து பூக்கணும், இத்தனை கிலோவுக்கு பூக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர்லாம் கொடுத்துருவாரு. அங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தலைவர்களுக்கு பூக்களை ரெடி பண்ணுறது அப்படின்றது இறைவனுக்கு பண்ணக்கூடிய பணி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வேலையை வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணாலும் காலநிலைன்னு இருக்குது, வெயிலுன்னு இருக்குது, மழைன்னு இருக்குது, இதெல்லாம் பொறுத்து தான் அந்த பூக்கள்ன்றது பூக்கும். அப்படி பூக்கக்கூடிய பூக்களில் ஏன் இந்த பூவெல்லாம் ஒழுங்காக பூக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பூக்கள் பூக்களை ஒழுங்கா அப்படின்னா, அவருக்கு பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னா டக்குன்னு அங்கே வேலை பார்க்கக்கூடிய பெண்மணிகளுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பாராம், லேபர் கேம்புக்கு தூக்கி போட்டுருவாராம். எப்பா பூ பூக்கிறதுல இப்படி ஒரு பஞ்சாயத்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம ஆட்கள் வந்து பூப்புக்கே பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறாங்க. நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லைக்கு நடுவில் வந்து பஞ்சாயத்து நடக்கும். ஏற்கனவே Sha boo three பார்த்தவங்களுக்கு அந்த பலூனை வச்சு இங்கே மாற்றி மாற்றி அனுப்பிட்டு இருப்பாங்க. சவுத் கொரியாவில் இருக்கிறவங்க நார்த் கொரியாவில் கேபாப் சாங்க்கெலாம் அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, K-pop song, K-pop web series, கேபாப்பில் இருக்கக்கூடிய படங்கள் இதெல்லாம் வந்து அந்த பெரிய பலூனில் வச்சு சிடிஸு பென்ட்ரைவ்ஸ்னு வச்சு நார்த் கொரியாவுக்கு அனுப்பிவிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் கொரியாவில் காண்டம், பெண்களுக்கான நாப்கின்லாம் வந்து பேன்றதுனால அந்த மாதிரி பொருட்களையும் வச்சு அனுப்புவாங்க. ஸோ அப்படி அனுப்பும்போது நார்த் கொரியா பதிலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பூப்பை வச்சு அனுப்பி விட்ருவாங்க. போடுங்கடா மலத்தனா அள்ளி அனுப்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பலூனில் பூப்பை வச்சு அனுப்பி விட்ருவாங்க. ஸோ இந்த வரிசையில் ஒரு கைடு ரீசெண்டாக போன யூடியூபர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சவுத் கொரியா ரொம்ப மோசமானவங்க, நார்த் கொரியாவுக்கு கோவிட் வர்றதுக்கு காரணம் யார் தெரியுமா? சவுத் கொரியா பலூனில் கோவிட் வைரஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க எங்களுக்கு, வெரி பேட் ஃபெல்லோஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. kim jong un வந்து அவங்க அண்ணனை, அதாவது இன்னொரு அம்மாவுக்கு பிறந்த மகனை என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் ரெண்டு பெண்களை வச்சு, ஸோ இந்த ரெண்டு பெண்களும் வந்து டிவியில் வந்து பெரிய செலிபிரிட்டி ஆகணும், நம்ம பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சான்ஸுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு பெண்களுக்கும் நார்த் கொரியாவை சேர்ந்த நபர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பிராங்க் ஷோ வந்து மலேசியா ஏர்போர்ட்டில் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சேலரிலாம் கொடுத்துருக்காங்க. சேலரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க கையில் பேபி ஆயில் கொடுத்து, இதான் வர்றாரு பார்த்தீங்களா, இவர் மேலே பேபி ஆயில் அடிக்கணும், நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டே இருப்போம், அடித்து முடிச்சதுக்கப்புறம் ப்ராங்க் அப்படின்னு சொல்லணும், சரிங்களா, இது ஒரு ரியாலிட்டி ஷோ, இது ஒரு கேம் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா அப்படின்ற பொண்ணு, அவங்க வந்து இந்தோனேசியாவை சேர்ந்தவங்க, அது மட்டும் இல்லாமல் வியட்நாமை சேர்ந்த பெண்ணு, இந்த ரெண்டு பேரையும் இப்படி ட்ரெயின் பண்ணி ப்ராங்க் ஷோன்ற பேரில் நீங்கள் போய் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களும் கையில் வந்து பேபி ஆயில தானே கொடுக்குறாங்க, நம்ம போய் அடிப்போம், நம்ம அப்படியே ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பேபி ஆயில்னு நினச்சி கிம் ஜாங் உன்னுடைய அண்ணன் மேலே அடித்தாங்க.
அடிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அது VX அப்படின்னு சொல்லக்கூடிய மிகவும் கொடுமையான ஒரு விஷ மருந்து. இந்த மருந்து அடித்தோம் அப்படின்னா நேரடியாக நரம்பு மண்டலத்தை வந்து பாதிக்கும். இதை ஐநா சபையே வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பெண்களுக்கு தெரியாது, அவங்க பிராங்க் ஷோன்னு நினச்சி அதை வந்து பண்ணாங்க. ஆனால் ஃபைனலாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கொடிய விஷம் தாக்கப்பட்டதன் காரணமாக kim jong உன்னினுடைய சகோதரர் அங்கே வந்து மர்கை ஆயிட்டார். இதை ஏன் அவர் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரில் அவருடைய அந்த பதவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதவிக்கு யாரும் போட்டியாக வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இப்படி வந்து பண்ணார். அப்போ அந்த 2 கேண்டிடேட் இருக்காங்கல்ல, பிராங்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்கல்ல, அவங்கள மலேசியா கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க, இது பிராங்க் ஷோன்னு நினச்சி பண்ணோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இது நார்த் கொரியா ஆட்கள் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலும், இப்போது அந்த 2 பேரும் வந்து இன்னோசென்ட்டுன்னு தெரிஞ்சாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சூழ்நிலையில தான் மலேசியன் கவர்மெண்ட் வந்து இருக்காங்க. ஆனால் kim jong un வந்து 2 இன்ஃப்ளூயன்சரை எப்படி வந்து யூஸ் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. நம்ம பசங்க விஜய் சித்து டீமில் வந்து பாலபிரபான்னு ஒருத்தவர் வந்திருக்காரு. அவர் வந்து பார்க்குறதுக்கு சாஃப்டாக சைலண்டாக இருப்பார். ஆனால் அவருக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய ட்ராவல் ஏரியாஸ்லாம் தெரியும். அதனுடைய நாலேஜ் வந்து ரொம்ப அதிகம். அவருக்கு வந்து ஃபன் பண்ணுற காலத்திலே வந்து நம்ம டீமை நார்த் கொரியா கூட்டிகிட்டு போய் ஒரு ப்ராங்க் பண்ணணும்னா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பார். நான் அப்போவே சொல்லுவேன், ப்ராங்க் ஷோன்ற பேரில் மிகப்பெரிய கொடூரமான கொலையவே வந்து kim jong un பண்ணியிருக்காரு, தயவு செய்து வந்து நீங்கள் நார்த் கொரியா போகணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் நம்ம பாலப்பிரபா வந்து நார்த் கொரியா போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ரீசெண்டாக கூட யூடியூபர்ஸ்க்குலாம் வந்து பெர்மிஷன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அப்பையும் விஜய் சித்துலாக் டீமை வந்து எப்படியாவது நார்த் கொரியா கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கல. தமிழ் ட்ரெக்கர் மட்டும்தான் தமிழ்நாட்டு யூடியூப் சேனலில் வந்து போனாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சித்துலாக் டீம் மட்டும் அங்கே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சூரி இருக்கார்ல, அவர் எப்படி ஃபோட்டோ எடுப்பார்னு தெரியும். நார்மலாகவே கிம் ஜாங் உன்னினுடைய அந்த 3 சிலைகள் இருக்கும், 3 தலைவர்களுடைய சிலைகள் இருக்கும். அதை ஃபோட்டோ எடுக்கும்போது ப்ராப்பராக ஃபோட்டோ எடுக்கணும். கொஞ்சம் மாறினாலே வந்து கடும் கோபத்துக்கு வந்து ஆளாவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சூரி வந்து எப்படி ஃபோட்டோ எடுப்பார்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷெரீஃப் என்ன சொல்லுவார், அங்கேயே போய் கவுண்டர்லாம் அடிப்பார். kim jong un கன்னத்தை பார்த்தா பன்னு மாதிரி இருக்கு, நான் பன் பட்டர் ஜாம் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் அடிப்பார். அப்புறம் அர்ஷத் கான் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து குட்டி டிராகன்ற மாதிரி நான் குட்டி kim jong un அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கவுண்டர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம விஜய் சித்துவும் பயங்கரமாக வந்து கவுண்டர்லாம் அடிப்பார். இந்த கவுண்டர்லாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அவங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கவுண்டர்லாம் கேட்டாங்க அப்படின்னா நார்த் கொரியா விட்டு அவங்க வெளியே வர முடியுமான்றதே ஒரு கொஷின் மார்க். ஏன்னா தமிழ் ட்ரெக்கரே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பேசும்போது சைலண்டாக தான் பேசியிருந்தார். ஒரு சில வீடியோலாம் வந்து டெலிட் பண்ணி தான் அவருக்கே வந்து கொடுத்தாங்க, இதை மட்டும் தான் நீங்கள் யூடியூப்பில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேளை விஜய் சித்து விலாக் டீம் வந்து அப்ளை பண்ணாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, போக முடியல. அது போகாமல் இருக்கிறது என்னை பொறுத்தவரையும் நல்லது தான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம கிம் ஜாங் உன்னை பற்றி, நார்த் கொரியாவை பற்றி ஏகப்பட்ட வியர்டான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து சொன்னோம். அந்த இன்ஃபர்மேஷன்ஸில் உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது எது அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. ஸோ நார்த் கொரியாவெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம நாடு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.